அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت. أعوذ بك من شر ما صنعت أبوء ذنبي واغفر لي يغفر الذنوب إلا أنت. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. حسبنا الله نعم الوكيل نعم المولى ونعم النصير. غفرانك ربنا إليك المصير. لا حول ولا قوة إلا بالله العلي العليم. وفل أمري إلى الله إن الله بصير في العباد. أني مسني الضر وأنت أرحم الراحمين. ربي إني لما أنزلت إلي من خير فقير. لا تحزن إن الله معنا. لا تحزن إن الله معنا. لا تحزن إن الله معنا. لا إله إلا الله الحليم الكريم. سبحان الله رب العرش العليم. والحمد لله رب العالمين. أسألك مصيباتك رحمتك الزائمة مغفرتك والغنيمة من كل فر والسلامة من كل إثم. لا دهر لي ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا حاجة إلا فرجته ولا حاجة إلا فرجته ولا حاجة غيرك لن إلا هليتها ويسرتها يا أرحم الراحمين يا أكرم المكرمين يا رب العالمين. اللهم اقضي حالي الحاجات. اللهم اقضي حالي الحاجات. اللهم اقضي حالي الحاجات. اللهم لك الحمد ينبغي جلال وجهك علي سلطانك.
يا أول الأولين يا آخر الآخرين يا ذا القوة المتين يا راحم المساكين يا أرحم الراحمين يا أكرم المكرمين يا رب العالمين يا رب العالمين يا رب العالمين. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், கிருபையாளனே யா அல்லாஹ், இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், யா அர்ஹமர் ராஹிமீனே யா அல்லாஹ், தௌவாவின் இரட்சகனே யா அல்லாஹ், அர்ஷின் அதிபதியே யா அல்லாஹ், மன்னிப்பவனே யா அல்லாஹ், குற்றங்களை மறைப்பவனே யா அல்லாஹ், ஆட்சிக்குரியவனே யா அல்லாஹ், அரசாட்சி செய்பவனே யா அல்லாஹ், நீதியானவனே யா அல்லாஹ், நிரப்பமானவனே யா அல்லாஹ், அகதானவனே யா அல்லாஹ், தேவையற்றவனே யா அல்லாஹ், தேவை உள்ளவர்கள் உன்னிடம் மனமுருகி கேட்கிறோம் யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை நீ சகித்தது போல் மன்னித்து விடு யா அல்லாஹ். கிருபையாளனே யா அல்லாஹ், எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துக்கள் கோடான கோடி பாவம் செய்துவிட்டு உன்னிடம் மனமுருகி துஆ கேட்டால், பாவ மன்னிப்பு கேட்டால் மன்னித்து விடுவேன் என்று கூறியிருக்கிறாய் யா அல்லாஹ். அந்த உம்மத்துக்கள் நாங்கள் தான் யா அல்லாஹ். எங்களையும் நீ மன்னித்து எங்கள் சந்ததிகளையும் மன்னித்து இனிமேல் பாவங்கள் செய்து விடாமல் எங்களை பாதுகாத்து அருள் புரியா அல்லாஹ். குழப்பமான காலங்களில், பயங்கரமான நேரங்களில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் ஈமானை உறுதிப்படுத்தி விடு யா அல்லாஹ். எங்களுக்கு ரப்பே ரஹ்மானே உன்னுடைய புறத்தில் இருந்து பேருதவி வருவதற்கு அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எந்த சலவாத்தை நீ ஓதிக் கொண்டிருக்கிறாயோ அந்த சலவாத்தை கொண்டு உன்னிடம் நாங்கள் முறையிடுகிறோம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, இன்னல்லாஹ மலாயிகது ஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. யா அல்லாஹ், நீயும் மலக்குமார்களும் ஸலவாத்து சொல்லுகிறோம், நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள் என்று நீ எங்களுக்கு கட்டளையிட்டு இருக்கிறாய் யா அல்லாஹ். அதன் பிரகாரம் நாங்கள் இந்த மஜ்லிஸில் கூட்டாக அமர்ந்து சலவாத்துக்களை ஓதியிருக்கிறோம் யா அல்லாஹ். இந்த சலவாத்தை கொண்டு எங்கள் துன்பங்களை நீக்கிவிடு யா அல்லாஹ். இந்த சலவாத்தை கொண்டு எங்கள் துயரங்களை போக்கிவிடு யா அல்லாஹ். இந்த சலவாத்தை கொண்டு எங்கள் கடன்களை தீர்த்து விடு யா அல்லாஹ். இந்த சலவாத்தை கொண்டு எங்கள் கவலைகளை போக்கிவிடு யா அல்லாஹ். இந்த சலவாத்தை கொண்டு பேருதவியை தந்து விடு யா அல்லாஹ். இந்த ஸலவாத்தை கொண்டு பலா முசீபத்துகளை நீக்கி விடு யா அல்லாஹ். இந்த ஸலவாத்தை கொண்டு எங்கள் குடும்பங்களில் ஒற்றுமையை கொடுத்து விடு யா அல்லாஹ். இந்த ஸலவாத்தை கொண்டு எங்கள் பிள்ளைகளையும் குடும்பங்களையும் கண்குளிர்ச்சியாக ஆக்கிவிடு யா அல்லாஹ். ஸலவாத்தை கொண்டு ரப்பே ரஹ்மானே எங்களுக்கு அருள்மறை திருமறையை தவறில்லாமல் ஓதுவதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். ஸலவாத்தை கொண்டு எங்கள் உள்ளத்தை சுக்கூனாக்கி விடு யா அல்லாஹ். ஸலவாத்தை கொண்டு பிறரிடம் எங்கள் தேவைகளை புலம்ப வைத்து விடாதே யா அல்லாஹ். ஸலவாத்தை கொண்டு போதுமென்ற உள்ளத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். ஸலவாத்தை கொண்டு நீ கொடுக்கும் நிஅமத்துகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய வல்லமையை கொடுத்து விடு யா அல்லாஹ். ஸலவாத்தை கொண்டு எங்கள் ஈமானை உறுதியாக்கி விடு யா அல்லாஹ். ஸலவாத்தை கொண்டு எங்கள் தொழுகையை நேமமாக்கி விடு யா அல்லாஹ். ஸலவாத்தை கொண்டு எங்களை நோன்பாளிகளாகவே வாழச் செய்து என்னை நோன்பாளியாகவே மரணிக்க செய்து விடு யா அல்லாஹ். உன் பொருத்தமுள்ள மரணத்தை கொடு யா அல்லாஹ். உன் பொருத்தமுள்ள வாழ்வை கொடு யா அல்லாஹ். உன் பொருத்தமுள்ள முதுமையை கொடு யா அல்லாஹ். உன் பொருத்தமுள்ள இளமையை கொடு யா அல்லாஹ். உன் பொருத்தமுள்ள கல்வியை கொடு யா அல்லாஹ். எங்கள் ஹபீப் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்களுடைய கோரிக்கைகளை இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடைந்த கோரிக்கைகளாக ஆக்கிவிடு யா அல்லாஹ். ஸலவாத்தை கொண்டு கேட்கிறோம் யா அல்லாஹ். ஸலாவை கொண்டு கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய உள்ளத்தின் அசைவை அறிந்தவன் நீ அல்லாஹ். எங்கள் உணர்வை புரிந்தவன் நீ அல்லாஹ். எங்களுடைய தேவை என்ப என்ன என்று எங்களுக்கு தெரியாதது உனக்கு தெரியும் யா அல்லாஹ். யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், தூணின்றி வான் படைத்தவனே, அந்த வானை படைப்பதற்கு எங்கள் வல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் இந்த வானத்தை நிலைநிறுத்தி வைத்திருக்கிறாய் யா அல்லாஹ். இறுதி உம்மத்தாக எங்களை வர வைத்திருக்கிறாய் யா அல்லாஹ். எங்கள் பாதைகள் தடுமாறாமல், எங்கள் நாவுகள் பிசகாமல், எங்கள் எண்ணங்களை சீராக்கி நீ காட்டிய வழியிலே இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் என்ற வழியிலே எங்கள் வாழ்க்கையை சீராக்கி விடு யா அல்லாஹ். அந்த வாழ்க்கையில் சலாமை கொண்டு அலங்கரித்து விடு யா அல்லாஹ். சலவாத்தை கொண்டு அலங்கரித்து விடு யா அல்லாஹ். சலாவை கொண்டு அலங்கரித்து விடு யா அல்லாஹ். நோன்பை கொண்டு அலங்கரித்து விடு யா அல்லாஹ். ஜக்காத்து சதக்கா கொடுக்கக்கூடிய அளவு செல்வ பெருக்கை கொடுத்து அந்த செல்வத்தின் பரக்கத்தை கொடுத்து அந்த செல்வம் எங்களிடம் வந்து நாங்கள் செலவழிக்கும் போது ஹலாலான வருவாயாகவும் ஹலாலான செலவாகவும் என்று கணக்கு கொடுக்க அருள் புரிந்து விடியா அல்லாஹ். எங்களுடைய நாவில் ஊறக்கூடிய உமிழ் நீர் கூட உன் கட்டளைக்கு ஊறுகிறது யா அல்லாஹ். உனக்கு மாறு செய்யாமல் வாழ அருள் புரிந்து விடியா அல்லாஹ். எங்கள் ரசூலை நினைத்து நினைத்து நாங்கள் சலவாத்தை அதிகமாக ஓதக்கூடிய வல்லமையை கொடுத்து விடியா அல்லாஹ். புனிதமான நாட்களில் ரப்பே ரஹ்மானே நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருப்பதற்கு நீ அருள் புரிந்து விடியா அல்லாஹ். வானத்தில் இருந்தும் இறங்கக்கூடிய அதாபுகளையும் பூமியில் இருந்து கிளம்பக்கூடிய அதாபுகளையும் நீ நீக்கி விடியா அல்லாஹ். பெரும் அலைகளை கொண்டு சோதித்து விடாதே யா அல்லாஹ். நிலநடுக்கத்தை கொண்டு சோதித்து விடாதே யா அல்லாஹ். எத்தனையோ நாடுகளில் எத்தனையோ மக்கள் தவிக்கிறார்கள் யா அல்லாஹ். உன் பொருத்தத்தை கொண்டு பாதுகாத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸை நீ ஏற்றுக்கொள்வாய் என்ற நம்பிக்கையில் உன்னிடம் மனமுருகி கேட்கிறோம் யா அல்லாஹ். இம்மையிலும் மறுமையிலும் நற்பேறு பெற்றவர்கள் என்று கபரில் சான்றிதழ் கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுடைய வணக்கம் எல்லாம் உனக்காக இருக்க அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். ஒவ்வொரு சஜதாக்களையும் மலக்குகள் சுமந்து வந்து உன்னிடம் ஒப்படைக்கும் போது என் அடியார்களுடைய சஜதாவை நான் ஏற்றுக்கொண்டேன் என்று கூறிவிடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் பாவம் செய்து விட்டோம் என்று ஒப்புக்கொள்கிறோம் யா அல்லாஹ். சலவாத்தில் தவறுகள் இருக்கிறது யா அல்லாஹ், தொழுகையில் தவறுகள் இருக்கிறது யா அல்லாஹ் என்று நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் யா அல்லாஹ். நீ எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உலகத்தில் எங்கள் தேவைகள் என்ன என்று உனக்கு தெரியும் யா அல்லாஹ். அந்த தேவைகளை நடவே நிறைவேற்றி கொடு யா அல்லாஹ், நடத்தி கொடு யா அல்லாஹ். தங்கி நிற்கிற காரியங்களை எங்களுக்கு சாதகமாக ஆக்கி கொடு யா அல்லாஹ். அந்த சாதகத்தில் நாங்கள் நிம்மதி அடைய கிருபை செய்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் துனியாவை நோக்கி ஆசைப்படாமல் மறுமையை கொண்டு நாங்கள் துனியாவை அலங்காரம் செய்ய அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். அதற்கு இந்த சலவாத்தை உன்னிடம் காணிக்கையாக்கி கேட்கிறோம் யா அல்லாஹ். நீ எந்த ரசூலை அதிகம் விரும்புகிறாயோ, எந்த ரசூலுக்காக இந்த வையகத்தை படைத்தாயோ, எந்த ரசூலுடைய உம்மத்தை ஹைர் என்று கூறினாயோ, அந்த உம்மத்து நாங்கள் தான் ரப்பே. எங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்களுக்கு நிம்மதியை சுக்குனை கொடுத்து விடு யா அல்லாஹ்.
யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்களுடைய தேவையை அறிந்தவன் நீ அல்லாஹ், எங்கள் தேவைகளை நிறைவேற்றி தந்து அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், ஆண் கொமர் பெண் கொமர்களுக்கு சாலிகான மன வாழ்க்கையை அமைத்துக் கொடியா அல்லாஹ். அமைத்துக் கொடுத்த மணமக்களுக்கெல்லாம் குழந்தை செல்வங்களை கொடுத்து விடியா அல்லாஹ். குழந்தையை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லாம் நல்ல முறையில் பெற்றெடுத்து நல்ல வளர்ச்சியுடன் வளரக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து விடியா அல்லாஹ். வளர்ந்து வர படித்து வரக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் சிறந்த வேலையை அமைத்து கொடுத்து விடியா அல்லாஹ். ஆலிம்களையும் ஹாஃபில்களையும் அதிகமாக்கியா அல்லாஹ். அது எங்க எங்கள் குடும்பத்தில் இருந்து அதிகமாக அருள் புரிந்து விடியா அல்லாஹ். கற்ற கல்வியின்படி வாழ கிருபை செய்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒரு எழுத்துக்கு பத்து நன்மை என்று கூறியிருக்கிறாய் யா அல்லாஹ். நாங்கள் இந்த இடத்தில் ஸலவாத்தை கொண்டு ஓதி இருக்கிறோம் யா அல்லாஹ். நீ விரும்பும் அரபி மொழியில் ஓதி இருக்கிறோம் யா அல்லாஹ். உன்னிடம் மனமுருகி கேட்கிறோம் ரப்பே, எங்கள் தேவைகளை நிறைவேற்றி கொடு யா அல்லாஹ். எங்கள் குடும்பங்களை கொண்டு, எங்கள் தொழுகைகளை கொண்டு, எங்களுடைய குர்ஆனை கொண்டு, எங்களுடைய வாழ்வை கொண்டு நாங்கள் திருப்தி அடைய அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். தேவைகளை அதிகமாக்கி விடாதே யா அல்லாஹ். எங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, நோய் நொடியில் இருந்து எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். மருந்து மாத்திரை செலவுகளில் இருந்து பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், தள்ளாடும் முதுமையை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். மதிமயங்கும் முதுமையை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். பெற்றோர்களுக்கு ஹிதமத்து செய்யும் பிள்ளைகளை கொடுத்து விடு யா அல்லாஹ். அந்த பிள்ளைகளை கொண்டு தாய் தந்தை திருப்தி அடையும், அந்த தாய் தந்தையை கொண்டு பிள்ளைகள் திருப்தி அடையும் அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். நாளை மறுமையில் எந்த தாய் தந்தையை கொண்டு பிள்ளைகள் சொர்க்கம் செல்வார்களோ அந்த தாய் தந்தையாக எங்களை மாற்றி விடு யா அல்லாஹ். எந்த பிள்ளைகளை கொண்டு தாய் தந்தைகள் சொர்க்கம் செல்வார்களோ அந்த பிள்ளைகளாக எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்களுக்கு மௌத்து இருக்கிறது யா அல்லாஹ். அந்த மௌத்து வரும்போது எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்குளிர மனங்குளிர கண்டு கொண்டே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து கொண்டே எங்களுடைய ரூஹு எங்களை விட்டு செல்லும் போது உடலுக்கு ரூஹு சலாம் சொல்லவும் உடல் ரூஹுக்கு சலாம் சொல்லவும் அந்த நேரத்தை கண்டு நீனும் ரசூலும் மகிழ்வாயே. அப்படிப்பட்ட உடலாக ரூஹாக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ்.
மண் பிண்டமாக இருக்கக்கூடிய எங்களை ரப்பே ரஹ்மானே நீ பேச வைத்தாய், கேட்க வைத்தாய், பார்க்க வைத்தாய், நடமாட வைத்தாய், எங்களுக்கு அனைத்து பாக்கியத்தையும் கொடுத்து ரசிக்கிறாய். ரப்பே ரஹ்மானே, நாங்கள் நன்றி குறைந்தவர்களாக இருக்கிறோம் யா அல்லாஹ். உனக்கு நன்றி செலுத்திக் கொண்டே எங்கள் ரூஹ் பிரிய அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று உனக்கு நன்றி செலுத்தக்கூடிய வல்லமையை எங்கள் அனைவருக்கும் கொடுத்து விடியா அல்லாஹ். இந்த உலகத்தில் வந்த ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்களின் பொருட்டினால் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கரம் பிடித்து ஹஜ்ஜத்தில் விதாவில் ஹுதைபா உடன்படிக்கையில் பையத்து நடத்திய சஹாபாக்களின் பொருட்டினால் எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாயிப்பில் இருந்து வரும்போது கேட்ட துவாவின் பரக்கத்தால், பத்ரில் கேட்ட துவாவின் பரக்கத்தால், உஹதில் கேட்ட துவாவின் பரக்கத்தால், கண்டக்கில் கேட்ட துவாவின் பரக்கத்தால், கைபரில் கேட்ட துவாவின் பரக்கத்தால், தாயிப் கேட்ட துவாவின் பரக்கத்தால், ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், நல்லோர்கள் நாதாக்கள், ஒளிமார்கள், அவுலியாக்கள், சிறந்த நல்லடியார்கள் அனைவரின் பொருட்டினால் எங்கள் நாங்கள் ஓதிய சலவாத்துக்களில் சிறியதோ பெரியதோ குறைகள் இருக்கும், அதையெல்லாம் மன்னித்து விட்டு இந்த சலவாத்தை ஒளிமயமாக ஆக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த சலவாத்தை கொண்டு உன்னிடம் விண்ணப்பிக்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் ஹலாலான ஹாஜத்துக்களை, நியாயமான கோரிக்கைகளை நீ நிறைவேற்றி கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, கணவன் மனைவிக்குள் முஹப்பத்தை கொடியா அல்லாஹ். பிள்ளைகளுக்கும் தாய் தந்தைக்கும் முஹப்பத்தை கொடியா அல்லாஹ். எங்கள் ஹுப்பு நபியை நேசிக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், யா கஃபாருல் துனூப், யா சத்தாருல் உயூப், நாங்கள் உன் அடியார்கள் யா அல்லாஹ். நீ எங்களை விரட்டினால், நீ எங்களை மறுத்தால் ஒருவரும் இல்லை யா அல்லாஹ். நீ எழுபது தாய்க்கும் மேலானவன் யா அல்லாஹ். உன் கரம் கொண்டு எங்களை அரவணைத்துக் கொள் யா அல்லாஹ். உன் கண்ணியத்தை கொண்டு எங்களுக்கு கண்ணியத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், இன்றைய வெள்ளி இரவில் யாரையெல்லாம் நீ நல்லோர்கள் என்ற ஏட்டில் எழுத நாடி இருக்கிறாயோ அந்த ஏட்டில் எங்கள் பேர் வருவதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். எங்கள் குடும்பத்தார் வருவதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ்.
முழு உம்மத்துடைய பேர் வருவதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், உன் மாபெரும் கருணையை கொண்டும் உன் இரக்கத்தை கொண்டும் புனிதமான மஜ்லிஸில் புனிதமான ஸலவாத்தை ஓதிவிட்டு உன்னிடம் கூலி கேட்கிறோம் யா அல்லாஹ். நீ கூலி கொடுப்பதில் மகா விசாலமானவன் யா அல்லாஹ். சொர்க்கம் என்ற பெரும் கோட்டையை எங்களுக்கு பரிசாக வைத்திருப்பவனே, நரகத்தை விட்டு எங்களை பாதுகாத்து விடியா அல்லாஹ். எங்களுடைய சொல் செயலை புனிதமாக்கி சலவாத்தாக திக்கிராக ஆக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். தொழுகையை நேமமாக்கி திக்கிரை சலாமத்தாக்கி துவாக்களை ரப்பே ரஹ்மானே நீ அங்கீகரித்த துவாவாக ஆக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், ஒரு மஜ்லிஸில் இருந்து மலக்குமார்கள் துவாக்களை சுமந்து கொண்டு வரும்போது இடையில் உள்ள மலக்குகள் எல்லாம் ஆமீன் கூறி வரவேற்கக்கூடிய சோபன சுபசோபனம் உள்ள சிறந்த துவாவாக ஏற்றுக்கொள்யா அல்லாஹ். யா அல்லாஹ், இங்கு மஜ்லிஸில் கூடி இருப்பவர்களுடைய ஹாஜத்துக்களை நிறைவேற்றிக் கொடியா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னிடம் நம்பிக்கை வைத்து என்னிடம் முஹப்பத்து வைத்து யாரெல்லாம் துவாவிற்காக கூறினார்களோ அவர்களுடைய ஹாஜத்துக்களை நிறைவேற்றி என் தனிப்பட்ட ஹாஜத்தையும் நிறைவேற்றி கொடுத்து அருள் புரியா அல்லாஹ். நாங்கள் கேட்க மறந்த நல்லவற்றையும் நீ தர நாடிய நல்லவற்றையும் நீ குன்றாமல் குறையாமல் தந்து நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக்கொள்பவர்களாக ஆக்கிய அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் ஹபீப் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்கள் அனைவருடைய ஹாஜத்துக்களை நிறைவேற்றி ஈமானை உறுதியாக்கி சலாமத்தான மரணத்தை தந்து யா அல்லாஹ் இன்பம் சூழ்ந்த ஒளி நிறைந்த கபரை தந்து நாளை மறுமையில் கேள்வி கணக்கு இல்லாத சொர்க்கத்தையும் உன் நெருக்கத்தையும் ரசூலின் முஹப்பத்தையும் ஷஃபாஅத்தையும் பெற்று நாங்கள் சொந்த இடத்தில் சொந்த இல்லத்தில் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று நாங்கள் அமரும் போது ரப்பே ரஹ்மானே நீங்கண்டு ரசிப்பாயே. அத்தகைய அமலுக்குரியவர்களாக எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் எங்கள் குடும்பத்தாரையும் மறைந்த கபராளிகளையும் மறை மரணிக்க போகக்கூடிய எங்களையும் ரப்பே ரஹ்மானே நீ ஏற்றுக்கொள்யா அல்லாஹ், ஒப்புக்கொள்யா அல்லாஹ், கபூல் செய்யா அல்லாஹ். மனனம் செய்த குர்ஆனுடைய எழுத்துக்களை மறக்காமல் நீ பாதுகாத்து விடியா அல்லாஹ். மீண்டும் மீண்டும் மனனம் செய்யக்கூடிய வல்லமையை கொடுத்து விடியா அல்லாஹ். குர்ஆனுடன் தொடர்பு உள்ளவர்களாக, மஜ்லிஸில் தொடர்பு உள்ளவர்களாக, தேவையெல்லாம் நிறைவேறியவர்களாக இந்த மஜ்லிஸை விட்டு நாங்கள் செல்லும் போது எங்கள் மனமெல்லாம் நூரே முஹம்மதியாவை கொண்டு பிரகாசிக்கக்கூடிய உள்ளங்களாக ஆக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், நோன்பாளியராக இருந்து கொண்டு சலவாத்தை ஓதிவிட்டு உன்னிடம் துஆவை கேட்கிறோம் யா அல்லாஹ். அனைவரின் பொருட்டினால் ரப்பே ரஹ்மானே, எங்கள் துஆக்களை கபூல் செய்து விடு யா அல்லாஹ், கபூல் செய்து விடு யா அல்லாஹ். நீ கபூல் செய்தே தீர வேண்டும் யா அல்லாஹ். நபி நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் இந்த எளிய சிறிய அமலையும் எளிய சிறிய துஆவையும் ஏற்றுக்கொண்டு ஒப்புக்கொண்டு கபூல் செய்து எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் நிம்மதி பெறக்கூடிய வாழ்க்கையாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா லலம்னா அன்புசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயூனின் வஜஅல்னல் முத்தகீன இமாமா. ரப்பனா ரப்பிர் ஹம்ஹுமா ரப்பனா ரப்பிர் ஹம்ஹுமா ரப்பனா ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ரப்பனா ஆதீனா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அதாபன்னார் வ அத்கிலில் ஜன்னத மஅல் அப்ரார் யா அஸீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். வ ஸல்லல்லாஹு தஆலா வ சல்லம் அலா ஹைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஸ்வாஜிஹி வ துர்ரியாத்திஹி அஹ்லி பைத்திஹி அஹ்பாபிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக்.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன்
வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஸல்லல்லாஹு
அலா முஹம்மத்
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்
யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.